ஒரு தாய் மாதிரி நீ போனா போய் விளையாடுறா, அப்பா விடுப்பா அவனா எப்படின்னா அப்பெல்லாம் அருவாளை தூக்கி விரட்டி கபடி விளையாட போகும்போது அருவாளை தூக்கி விரட்டி விரட்டி கேள்வி எப்படி நடந்துச்சுன்னா ஒரே வெட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
கேள்விப்பட்டேன்.
கைகாலெல்லாம் உடஞ்சி இது பண்ணி சண்டை ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ முதல்ல எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா, குருசாமி கடையில் போய் சொல்லியிருக்கேன், என் பேரை சொல்லி முடி வெட்டிட்டு போ அப்படின்னாப்புல. சிக்கந்தர் கடையில் சொல்லியிருக்கேன், என் பேரை சொல்லி தின்பண்டம் வாங்கிக்க, அப்புறம் வாரம் ஒரு தடவை காசு கொடுப்பேன். இவர் என்ன பண்ணியிருக்காரு, சைக்கிள் எடுக்க போயிருக்காப்புல. அவர் வேற சொன்னாதான் முதல்ல ஆள் தெரியாது, ஆள் தெரிஞ்ச ஆள் கூட்டி வாங்கன்ட்டான். அப்ப அந்த பையன் ஒரு உரிமையாளர் வந்து, ஏய் தெரியாத சீமா அப்பாடா, ஐயா தெரியாம பண்ணிட்டேங்க அப்படின்னு. என்ன எப்படி ஆயிடுச்சு, சீமா அப்பா என்ன வண்டி கொடுக்குறாங்கனால. அப்புறம் ஒரு தேநீர் குடிக்க போயிருக்காப்புல. தேநீர் குடிக்கும்போது இந்த அரணியூர்ல ஒரு பையன் என்னம்மா கபடி விளையாடுறாங்க சீமாங்கிற பார்த்தோன்னே இவர் கபடி முடிச்சுட்டு இப்படி வந்துட்டாப்புல. அப்புறமா நான் கபடி ஆட போகும்போது ஆடும்போது போ போ நண்பங்கெல்லாம் காத்திருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ போன்ட்டாப்ல. அதெல்லாம் அந்த ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த தங்கச்சி சொல்ல, நீ போடா அப்பா, அதை விட்டுட்டு எப்படிப்பா பண்ணுவா அப்படின்னு. அது மாதிரி அப்படி ஒரு அக்கா எல்லாருக்கும் இருந்தா எவ்வளவு எப்படி
அப்படி அனுப்புனது அக்கா.
உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க.
காலையில சொல்லுவாங்க டான்ஸ் ஆட போன்னு சொன்னாங்க.
ஆமா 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 ஆமா.
அதோட நீட்சி தான் இது.